அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திர வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் இருக்குது. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுவாதிக்கு அதிபதி ராகு. இப்போது சூரிய குடும்பம் அப்படின்னு நமக்கு தெரியும். சூரிய குடும்பத்தினால தான் இந்த பூமி வந்து இருக்கு. சூரிய குடும்பத்தினால தான் இந்த பூமியில் உயிரினங்கள் வாழுது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த சூரியனுடைய வெப்பம் நேராக வந்து நம்ம பூமியில் தாக்கினா என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்றது அறிவியல் ரீதியாக நமக்கு தெரியும். அப்போது சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நேராக வராமல் அதனுடைய தாக்கத்தை குறைச்சி நமக்கு ஓசோன் மண்டலம் அனுப்புது அப்படின்றது சயின்ஸ். அப்போது இங்கே இதுக்கு எதுக்கு சொல்கிறீங்க, இங்கே நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த சூரியனுடைய வெப்பத்தை சரியான விதத்தில் குறைச்சி நமக்கு தரக்கூடிய தன்மை தர்றது தான் இந்த சுவாதி நட்சத்திரம். ஆமாங்க, நவக்கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் நீசமாகக்கூடிய இடம் துலாம். இந்த துலாத்துல குறிப்பா சுவாதி நட்சத்திரத்துல தான் சூரிய பகவான் நீசம் அடைகிறார். அப்போ செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் பிறந்த நட்சத்திரம் சுவாதி. மகாவிஷ்ணு பாதகமலம் சுவாதி. தூணிலும் துரும்பிலும் இருந்தபடியே எதிரிகளை சம்காரம் செய்யும் நரசிம்மர் அவதரித்தது சுவாதி நட்சத்திரம் தான். தங்க ஆபரணங்கள், ஆடைகள் சுவாதி. பெண்ணினுடைய யோனி சுவாதி. கரு உருவாகணுமா சுவாதி. குழந்தை பார்க்க தாமதம் ஆயிக்கினே இருக்கா, சுவாதி நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கிங்க. சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒன்று சேர்ந்தா குழந்தை பாக்கியம் கிட்டும். சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு மகரந்த சேர்க்கை நல்லா நடக்கும். இதெல்லாம் அறிவியல் ரீதியாக இருக்குது. சாஸ்திரத்தில் நம்ம முன்னோர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. சிவலிங்கம் அஸ்வினி, அந்த லிங்கம் இருக்கும் ஆவுடை எனும் பீடாதிபதி சுவாதி. அப்போ கூட்டு குடும்பம் சுவாதி. இப்படி சுவாதியை பற்றி நாம் நிறைய எழுதிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சுவாதியினுடைய எண்ணற்ற விஷயங்கள் நிரம்பி கிடக்கு. இந்த உலகத்தை இரண்டு கிரகங்கள் தான் வந்து ஆட்சி செய்யுது. அதில் ஒன்று கேது, இன்னொன்று ராகு.
ராகுனுடைய நட்சத்திரம் மூன்று, திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை கயிறு, சுவாதி யமனின் வாகனமான எருமையின் நட்சத்திரம், சதயம் யமன் பிறந்த நட்சத்திரம். உலகின் உயிர் வாழ சமநிலையை காப்பாற்றுவது இந்த நட்சத்திரம் தாங்க. ஆசையை தூண்டுறதும் இந்த நட்சத்திரம்தான், அதை முடிச்சு வைக்கிறதும் இந்த நட்சத்திரம்தான். இந்த நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் சொந்த தொழில் செய்கிறவராக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக வியாபாரம், அடுத்து அரசு ஒப்பந்தத்தாரர், மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம், அடுக்குமாடி கட்டுமானம், அரசு பணி, நீதிபதி, வழக்கறிஞர், இதய நோய் மருத்துவர், தராசு துணை கொண்டு செய்யக்கூடிய வியாபாரங்கள், அதில் தங்கமும் வரும், தங்கத்தை இது பண்ணக்கூடிய உரைக்கல், ஆபரணங்கள் செய்தல், வெள்ளி தொடர்பான தொழில், மதுபான விடுதி, சூதாட்ட விடுதி, போதைப் பொருட்கள் அத்தனையும் விற்கக்கூடிய அமைப்பு, உபயோகத்தல், மாந்திரீகம், பணமாற்றம் முதலான தொழில்கள் ஏதேனும் ஒன்று இவங்களுக்கு இருக்கும், அமையும். அதே போல் அயல் நாடுகளில் பணி செய்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில், ஆக்சிஜன் சிலிண்டர், எரிவாயு சிலிண்டர், தையல் தொழில், ரெடிமேடு ஆடை உற்பத்தி மற்றும் ஏற்பதி ஏற்றுமதி, குழந்தைக்கான பொம்மை தயாரிக்கிறதுங்க. அடுத்து சீக்கிரமாக அந்த ரெடிமேடு உணவகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரெடிமேடு உணவகங்கள், அழகு நிலையம், மசாஜ் பார்லர், இந்த தொழிலெலாம் இவங்களுக்கு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் உச்ச சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் இந்த தொழிலில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் செய்யுங்க, வெற்றி நிச்சயம். சுவாதி நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய இறைவன் வாயு பகவான். குருவாயூர் போகலாம். மருதமலை முருகன் வழிபாடு சூப்பராக இருக்கும். அதிதேவதை நரசிம்மர், விருட்சம் மருத மரம், மிருகம் ஆண் எருமை, பறவை தேனி. ஆக இந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதங்கள் நிறைந்த நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஏகப்பட்ட குணங்கள் இருக்கு. நம்ம சுருக்கமாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் வாழ்க்கை துணையாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் எதெல்லாம் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, புனர்பூசம், துலாம், விசாகம், கும்பம், பூரட்டாதி, மிதுன ராசி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு பரஸ்பர அந்யோன்யம் உண்டாகுங்க. அதே போல் கேட்டை, ரேவதி, இந்த நட்சத்திரம் வாழ்க்கை துணையாக வந்துச்சுன்னா செல்வ வளத்தோட சீரும் சிறப்பான வாழ்க்கை அமையுங்க. பரணி, பூரம், பூராடம் மன நிறைவான வாழ்க்கை, கவலை என்பது துளியும் இல்லாத வாழ்க்கை.
பொருந்தாத நட்சத்திரங்கள் அல்லது சேர்க்கக்கூடாவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள்லாம் வேண்டாங்க. இந்த பட்டியலில் வராததை நீங்கள் தகுந்த ஜோதிடர் பார்த்து நீங்கள் அனுசரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ள எந்த காரியம் முழுமையான வெற்றியை தருங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வ வரக்கூடிய நாட்கள் இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு வந்து நல்ல விதத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் சொத்து வாங்க விற்க மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களில் கண்ணை மூடிக்கின்னு எல்லா காரியத்தையும் செய்யலாம், வெற்றி நிச்சயம். அப்போது கடன் ஒருத்தருக்கு கொடுக்கலாம், வாங்கின கடத்தை அடைக்கலாம், விண்ணப்பிக்கலாம், பணியில் சேரலாம், பதவி உயர்வு தொடர்பான விஷயங்களுக்கு நீங்கள் ஆலோசனை செய்யலாம், நோய் நீங்கிறதுக்கு மருந்துண்ணலாம். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் இந்த நட்சத்திரங்களை நீங்கள் செய்யலாம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களில் எல்லா விதமான பயணங்கள், வெளிநாடு செல்றது, சுபகாரியங்கள் தொடங்குறது இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி வெற்றி நிச்சயம். மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களில் மேற்கொள்ள எதுவும் ரெட்டிப்பு நன்மையை மிகப்பெரிய லாபத்தையும் கொடுக்குங்க. வெளிநாடு செல்லுதல், தொழில் தொடர்பான பயணங்கள் இதெல்லாம் இது சூப்பராக இருக்கும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒரு நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியமும் உங்களுக்கு எதிராக மாறும். இந்த நட்சத்திர நாட்களில் கவனமாக இருக்கணும். அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களில் மேற்கொள்ளும் எந்த விஷயம் பிறருக்கு மட்டுமே நன்மை, உங்களுக்கு நன்மை கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சு செயல்படுங்க. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்கள் நீங்கள் செய்யும் எதுவும் உங்களுக்கு எதிராக திரும்பும். அப்போது உங்களுக்கு எதிர்ப்பாக பேசக்கூடிய நண்பர்கள் இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரம் ஒரு நாட்களை மேற்கொள்ள எதுவும் தாமதம் தாங்க. அப்போ தாமதத்தை கொடுத்து பின்னாடி முழுமையான வெற்றியை தரக்கூடிய நட்சத்திரமாக இது இருக்கும். இது வரைக்கும் நட்சத்திரனுடைய பொதுவான குணங்கள் பார்த்தோம். எந்த நட்சத்திரத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்தோம். வாழ்க்கை துணையை எந்த நட்சத்திரம் வந்தால் சிறப்பு அப்படின்றதையும் பார்த்தோம். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.